இங்க ஒரு பெரிய மாநாடுக்கே ஏற்பாடு நடக்குது. லைட்டிங்ஸ்லாம் ஆன்ல இருக்கு, ஸ்டேஜ் ரெடியா இருக்கு. வர்றவங்க யாருன்னா பெரிய பெரிய fruits பேய்.
எல்லோரும் வாங்க, நம்மளை யாரும் மதிக்கிறதில்ல, அதுக்காக தான் இந்த மீட்டிங்.
என்ன சாப்பிட்டா விட்டமின் டி கிடைக்கும்?
என்ன சாப்பிட்டா மினரல்ஸ் கிடைக்கும், விலையும் கம்மி.
என்கிட்ட விட்டமின் ஏ இருக்கு, நம்மளை சாப்பிடாம இருக்காங்க, இதுல பாருங்க.
அப்போ ஸ்கிரீன்ல என்ன தெரியுதுன்னா, ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு ஃப்ரிட்ஜு கிட்ட போய் ஓப்பன் பண்றான். அதுல மொத ஃப்ரூட்ஸ் இருக்கு, கேக் இருக்கு, சாக்லேட்ஸ் இருக்கு, பிஸ்கட்ஸ் இருக்கு. அவன் ஆனா ஃப்ரூட்ஸை பார்க்காம எல்லா ஸ்நாக்ஸையும் எடுத்துட்டு கிளம்புறான். உட்காந்து நல்லா சாப்பிட்றான். ஆனா ஃப்ரூட்ஸ் ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கு. அடுத்து இன்னொரு சீன் ப்ளே ஆகுது. அது என்னன்னா, ஒருத்தி ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வர்றான். அம்மா அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி அழகா வச்சிருக்காங்க. ஆனா அவன் எதுவுமே வேண்டான்னு சொல்றான். அவனோட அண்ணே வரான். அவன் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுக்குறான். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அம்மா கொடுத்த ஃப்ரூட்ஸை சாப்பிடவே இல்லை. இப்படி ஸ்நாக்ஸ்ல கூட ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணாம விட்டுட்டான். இந்த பக்கம் ஒருத்தவங்க ஃபேமிலியோட ஷாப்பிங் போறாங்க. அங்க வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கட், கூல்ட்ரிங்க்ஸ், சிப்ஸ்னு நிறைய வாங்குறாங்க. ஆனா ஃப்ரூட்ஸ் பக்கம் போய் எதுவுமே எடுக்கல. இப்படி எல்லாருமே ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்றாங்க. இத பத்தி தான் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. இப்போ ஒரு முடிவு பண்றாங்க. அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்குதுன்னா, எல்லா ஃப்ரூட்ஸும் களம் இறங்குறாங்க. இப்போ எல்லா குழந்தைகளையும் எல்லா ஃப்ரூட்ஸ் பேயும் பெரிய கூண்டுல அடைச்சு வைக்கிறாங்க. அவங்களுக்கு காவலா எல்லாரும் அங்கேயே நிக்கிறாங்க. எல்லா குழந்தைகளும் பயத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்போ எல்லா பேரண்ட்ஸும் குழந்தைகளை காணும்னு ஓடி வர்றாங்க.
பார்த்தா ஊர் எல்லையில குழந்தைங்க கூண்டுல உட்காந்துருக்க, சுத்தி fruits பேய் காவலுக்கு உட்காந்துருக்கு. அப்போ அம்மா அப்பாலாம் என்ன நடக்குதுன்னு ஒரே திகப்போட பார்க்க,
எங்களை யாரும் சாப்பிட்றதில்ல.
எப்ப பாரு சிப்ஸு பப்ஸு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்னு திங்கிறீங்க.
அதான் அடைச்சு வச்சுட்டோம்.
இனி சாப்பிட்றோம், கண்டிப்பாக சாப்பிட்டுடுறோம். ப்ளீஸ் விட்டுருங்க, இனி ஃப்ரூட் சாப்பிடுவோம்.
சரின்னு fruits பேயும் மன்னிச்சு விட, இப்போ இருந்து எல்லாரோட வீட்லயும் fruits தான் ஸ்நாக்ஸ். எல்லாரும் அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
இனி யாராவது ஃப்ரூட் சாப்பிடாம இருந்தா
வந்து தூக்கிட்டு போயிடுவோம்.